நம்ம கர்ப்பப்பையை சுத்தப்படுத்துறதுக்கு இதை விட ஒரு சூப்பரான ஐட்டம் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்படி ஒரு ஐட்டத்தை தான் இன்றைக்கி இறக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர்ச்சிக்காய் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியலனா இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இது பார்க்குறதுக்கு இப்படி தான் குட்டி குட்டி குழாங்கல் மாதிரி இருக்கும். பட் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். இவனை உடைக்கிறதுக்கு இதை மாதிரி குட்டி உரலக்கை வந்து எடுத்துக்கோங்க. அந்த உரலோட இதுவும் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து தான் உடைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்தால் பொறுமையாக உட்காந்து செய்யுங்க. ஏன்னா கொஞ்சம் வேலை அதிகம் தான். இது செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். உடச்சி எடுத்திங்கன்னா இதை மாதிரி உள்ளே வந்து நம்மளுக்கு சீட் கிடைக்கும். இது மொத்தமாக ஃபார்ட்டி எயிட் சீட்ஸ் வந்து நான் கணக்கு பண்ணி எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு சீடுக்கு நாலு மிளகுன்ற விதத்தில் எடுத்துக்கணும். இதை ஸ்ட்ரைட்டாக அப்படி மிக்சிலாம் போட்டாதீங்க, அரையவே அரையாது. ஃபஸ்ட்டு இது மாதிரி ஃபுல்லாக குத்தி நல்லா உடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மிக்சியில் போடணும். ஞாபகம் இல்லாமல் போட்டுட்டேன். மிக்சி சூடானது தான் மிச்சம், லாஸ்ட் வரைக்கும் அரையில. அதுக்கப்புறம் திரும்ப உட்காந்து குத்திட்டு அதுக்கப்புறம் தான் போட்டு அரைச்சேன். உங்களால் எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. இது நம்ம கர்ப்பப்பையை நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கும் இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி பண்ணுறதுக்கும் சூப்பராக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு உங்களுக்கு பீரியட்ஸ் முடிஞ்சு தேர்ட் டேலையோ இல்லை ஃபிஃப்த் டேலேருந்தோ ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா செம்மையாக ஒர்க் ஆகும். இதெல்லாம் சொல்கிறேன்னா டாக்டரான்னு கேட்குறது புரியுது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணேன்ற நம்பிக்கையில் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இதில் என்ன டவுட் இருந்துச்சுன்னா ஒன்ஸ் உங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பட் பயங்கர கசப்பாக இருக்கும்.